வணக்கம். இன்னைக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள்ல மிதுன ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும், என்ன மாதிரி மாற்றங்களை உங்கள் வாழ்வில் நிகழ்த்தும், எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாகவும் கவனமுடனும் இருக்கணும், எந்த விஷயங்களில் நம்ம அதிக கவனம் செலுத்தினா வெற்றி அடையலாம் அப்படிங்கிற எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை முதல் தர பார்க்குறவங்களா இருந்தாலும், ஏற்கனவே பார்த்தேன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டேனாலும் இப்போ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்க அந்த எல்லா வீடியோக்களையும் தவறாம நீங்க பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தான் இந்த சனிப்பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இவ்வளவு நாள் அஷ்டம சனியின் தாக்கத்தில் பல்வேறு பிரச்சனைகளையும் பல்வேறு இன்னல்களையும் சந்தித்த நீங்க அதிலிருந்து விடுபட்டு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்திற்கு சனி வந்து அங்கே ஆட்சி பலம் பெறுகிறார். சனி யோகஸ்தானத்திற்கு அதிபதி. அப்படிப்பட்ட யோகஸ்தானாதிபதியும் தொழில் காரகனுமான சனி பகவான் இப்பொழுது 9ஆம் வீட்டிற்கு வந்து ஆட்சி பலம் பெறுவது மிகப்பெரிய மாற்றத்தை உங்களோட வேலையில, தொழில, வியாபாரத்துல கொடுக்கும். ஏற்கனவே தொழில் வியாபாரத்துல வேலையில கடுமையான இன்னல்களையும் அவப்பெயரையும் மிகப்பெரிய சிக்கலையும் சந்தித்த நீங்கள் அதிலிருந்து விடுபட தொடங்கும் காலமாக இந்த சனி பெயர்ச்சியின் துவக்கம் இருக்கும். அதன் பிறகு படிப்படியாக நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்து அந்த தொழில் வியாபாரம் வேலையில் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்திற்கு செல்வீர்கள். பல்வேறு மாற்றங்களும் பல்வேறு ஏற்றங்களும் பல்வேறு முன்னேற்றங்களும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒருபடி அதிகமாகவே கிடைக்கும் சனி பெயர்ச்சியாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஏன்னா அஷ்டம சனியில் சொல்லுனா துயர்ல நீங்க கஷ்டப்பட்டீங்க, கவலைப்பட்டீர்கள், கண்ணீர் வடித்தீர்கள். மிதுன ராசிக்காரங்க பல பேர் எங்கிட்ட கேட்டது, எங்களுக்கு மட்டும் இந்த கஷ்டம் ஏன் அப்படின்னு. ஒரே ஒரு காரணம் தான், மிதுன ராசிக்காரர்களுக்கும் கடக ராசிக்காரர்களுக்கும் மட்டும்தான் அஷ்டம சனி கூடுதலாக சிரமத்தை கொடுக்கும், கூடுதலாக கஷ்டத்தை கொடுக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மிதுன ராசிக்கு 8வது வீடு மகர ராசி. மகர ராசி சனி பகவானின் ஆட்சி வீடு. அதே மாதிரி கடக ராசிக்கும் 8ஆம் வீடு கும்பராசி. அங்கேயும் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று தன் சொந்த வீட்டில் இருக்கிறார். அதனால எப்பொழுதுமே அஷ்டம சனி மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் அதிகப்படியான இன்னல்களையும் தொந்தரவுகளையும் மன வேதனையையும் கொடுக்கும். அப்படிப்பட்ட கஷ்டம், கவலை, துயர், துன்பம் எல்லாவற்றிலிருந்து நீங்கள் விடுபட்டு விட்டீர்கள். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமோகமான பலன்களையும் 2.5 ஆண்டு காலம் நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு விடை கிடைக்கும் விதமாக, பலன் கிடைக்கும் விதமாக, பரிகாரமாக உங்களுக்கு சனி பகவான் பல்வேறு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி தருவார். இந்த சனி பெயர்ச்சியில 9ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் 3ஆம் பார்வையாக உங்கள் லாபஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக தைரிய வீரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். அதே மாதிரி 10ஆம் பார்வையாக சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதால் தொழில், வியாபாரம், வேலை இந்த மூணுலையுமே பெரிய அளவிலான லாபம் கிடைக்கும். அப்ப தொழில், வியாபாரம், வேலையை தாண்டி வருமானம் ஈட்டுவதுங்கிறது வேற எந்த வழியும் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அப்ப இந்த மூணு விஷயங்கள்லயுமே வருமானம் வரும்னா 99% நபர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் லாபம் அதிகமாக வரும், வருமானத்தின் அளவு உயரும். உங்களுக்கு யோகஸ்தானத்திலும் சனி இருக்கிறார். அதனால கண்டிப்பாக வேலைக்கு போறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு ரொம்ப நாளா பெண்டிங் வச்சிருக்காங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டம சனியில நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு கூட வேலை செய்யற மற்றவங்களுக்கு இன்கிரிமெண்ட் போட்டாங்க, ஆனா எனக்கு போடல அப்படின்னு நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அது ஏன்னே தெரியல, நானும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன்னு சொல்லியிருப்பீங்க. உங்களோட கஷ்டம் எல்லாம் நீங்கி நீங்க நினைத்த இன்கிரிமெண்ட், நீங்க நினைச்ச பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு இடமாற்றம் கிடைச்சா பரவாயில்ல, நான் வந்து ஒரு இடத்துல இருக்கேன், ஃபேமிலி ஒரு இடத்துல இருக்குன்னா அவங்களுக்கும் இப்ப வந்து நினைச்ச இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்ப்பதால் கண்டிப்பாக கடன் குறையும். கடந்த 2.5 வருஷமா கடன் கட்ட முடியாம நிறைய பேருக்கு அக்கௌண்ட் என்பி ஆயிருக்கும். நிறைய அக்கௌண்ட் வந்து நீங்க வந்து பணம் கட்டாததுனால அவங்க க்ளோஸ் பண்ணி பெண்டிங்கை வசூல் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்த எல்லோருக்குமே கடன் குறையும். அதிக வட்டி, அபராத வட்டின்னு இருந்த நிலை எல்லாம் மாறிவிடும். உங்களோட வருமானம் உயர்வதால் கண்டிப்பாக கடன் கஷ்டம் எல்லாம் நீங்கிவிடும். நீங்க கஷ்டமும் கவலையும் இல்லாத நபராக யாரும் உங்களை பழித்து பேசக்கூடிய நிலையிலிருந்து மாறி நீங்க கண்டிப்பாக எனக்கு தெரியும் அவங்கெல்லாம் கடனை ஒழுங்கா கட்டிடுவாங்க, ஏதோ அவங்க நேரம் கட்டலை அப்படின்னு எல்லோரும் பேசக்கூடிய அளவிற்கு உங்களை யார் குறை சொன்னாங்களோ அவர்கள் முன்னாடி தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு தருவார். அப்போ அஷ்டம சனி அப்படின்னாலே அவமானம், கஷ்டம், வேதனை, கண்ணீர் அந்த நிலை எல்லாமே நீங்கிவிடும். அந்த கஷ்டத்திற்கு வந்து இரட்டிப்பு பலனாக நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீர்கள். இந்த எல்லா பலன்களுமே நம்ம மிதுன ராசியின் அடிப்படையில சொல்றோம். உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும் தசா புத்தியை பொறுத்தளவில், உங்களோட லக்னத்தை பொறுத்து, அதில் இருக்கும் கிரக அமைப்புகளை பொறுத்து இந்த பலன்களின் அளவு அதிகரிக்கலாம், சற்று குறையலாம். ஆனால் மொத்தத்தில் மிதுன ராசியினர் அஷ்டமச்சனியிலிருந்து விடுபட்டு விட்டதே மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி, மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி. அதனால் இந்த சனிப்பெயர்ச்சி கஷ்டத்திற்கு விடை கிடைக்கும், கண்ணீருக்கு பதில் கிடைக்கும். உங்களோட முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு பலனை தரும். நீங்க எந்த விஷயத்திலெல்லாம் அவமானப்படுத்தப்பட்டீர்களோ, எதிலெல்லாம் நீங்க ஓரங்கட்டப்பட்டீர்களோ, நீங்க ஒரு விருந்துக்கு போறீங்க, அந்த விருந்துல உங்களை சரியாக உபசரிக்கல, நம்ம கிட்ட பணம் இல்லை, நம்ம கடன்ல இருக்கோம் அப்படின்னு நீங்க நினைச்சு அந்த மாதிரி இடங்கள்ல ஏதாவது மன வேதனைப்பட்டிருந்தா அல்லது உறவினர்களால் புறக்கணிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக மீண்டும் அவர்கள் உங்களை வரவேற்று உபசரிப்பதை இந்த 2.5 ஆண்டுகளில் கண்கூட பார்ப்பீங்க. உங்களை அந்த பக்கம் போய் பேசினவங்க, புரணி பேசினவங்க எல்லோருமே தன் தவறை உணரக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக இந்த சனிப்பெயர்ச்சி மிதுன ராசிக்கு இருக்கும். மொத்தத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலுமே ஏற்றத்தை தரும். எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு பின்னடைவுங்கிற பேச்சுக்கே இடமில்லை. ஏன்னா சனி பகவான் யோகஸ்தானத்தில் இருக்கிறார். அவர் உங்களோட 3ஆம் வீட்டையும் 6ஆம் வீட்டையும் 11ஆம் வீட்டையும் பார்ப்பதால் உங்களுக்கு அனைத்து பலன்களுமே நல்லபடியா நடக்கும். சனி பகவான் எங்கெல்லாம் இருந்தா நல்லதோ அந்த மாதிரி பார்த்தா 6ஆம் இடத்தில் சனி இருப்பதோ 6ஆம் இடத்தை சனி பார்ப்பதோ நல்லது. இப்ப உங்களோட 6ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் இந்த சனி பெயர்ச்சியில் கிடைக்கும். இவ்வளவு நாள் எழுந்து நடக்க முடியாம ஹாஸ்பிட்டல்ல நீண்ட நாள் ட்ரீட்மெண்ட்ல இருந்தவங்க, கை கால்கள்ல அடிபட்டு நீங்க வைத்தியம் பார்த்துட்டு இருந்தீங்க, வேலைக்கு போக முடியல, தொழிலை பார்க்க முடியல, வியாபாரத்தை பார்க்க முடியலன்னு நினைச்சவங்க எல்லாம் ஆச்சரியப்படும்படி ஒரு பெரிய மாற்றம் நிகழும். நீங்க எழுந்திருச்சு நடப்பீங்க. மருத்துவமனையிலிருந்து உடனடியாக வீடு திரும்புவீர்கள். உங்களோட ரெகுலர் வேலையை நீங்க போய் பார்க்கலாம். அதற்கு எல்லாவற்றிற்குமே சனி பகவான் வழிவிடுவார். நிச்சயமாக நீண்ட காலமாக மருத்துவமனையில் இருந்தவர்கள், கை காலில் அடிபட்டு நீங்க ரெஸ்ட்ல இருந்தவங்க எல்லோருமே மீண்டும் சகஜ நிலைக்கு திரும்புவீர்கள். மிகப்பெரிய ஒரு மாற்றம், உடல் நிலையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் இந்த சனி பெயர்ச்சியில் கிடைக்கும். மிதுன ராசிக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தா அஷ்டமச்சனி முடிஞ்சிருச்சு, யோகஸ்தானத்துல இருக்கார், அப்ப பரிகாரம் எதுவும் செய்ய வேண்டியது இல்லையே அப்படின்னா அப்படி இல்லை. அஷ்டமச்சனி முடிந்த பிறகு இவ்வளவு நாள் பல்வேறு அனுபவங்களையும் பல்வேறு வாய்ப்புகள்னால நீங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அடையாளம் கண்டுபிடிப்பதற்கு உதவிகரமாக அஷ்டமச்சனியை சனி பகவான் நிகழ்த்தினார். அப்படிப்பட்ட சனி பகவானிற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக உங்களுக்கு பக்கத்துல திருநள்ளாறு இருந்தாலோ அல்லது தேனியில் இருக்கும் குச்சனூர் இருந்தா அல்லது திருக்கொள்ளிக்காடு இருந்தா, எந்த இடம் உங்களுக்கு இந்த மூன்று பகுதியில் எது உங்களுக்கு பக்கத்துல இருக்கோ அந்த கோவிலுக்கு சென்று சனி பகவானை வழிபட்டு வாருங்கள். சனி பெயர்ச்சி நன்று போகணுங்கிற அவசியம் இல்லை. அதன் பிறகு ஏதாவது ஒரு சனிக்கிழமை சென்று சனி பகவானை நீங்கள் தரிசனம் செய்து அவருக்கு நன்றி தெரிவித்து விட்டு வாருங்கள். உங்களுக்கு எண்ணற்ற பலன்களும் எண்ணற்ற வாய்ப்புகளும் எடுத்த காரியங்களில் வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் என்று கூறி இதே மாதிரி இன்னொரு சிறந்த வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.